ஸோ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றது சிறப்பான விஷயம். இதுதான் குலதெய்வம், அதே மாதிரி காதல், அதாவது மனிதனுடைய சிந்தனைகள், எண்ணம், இதை எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி புத்திரஸ்தானமும் இந்த ஐந்தாம் வீடு தான். அப்போ நல்ல புத்தி, நல்ல யோசிக்கக்கூடிய புத்தி இருக்கும், பாசிட்டிவா யோசிப்பாங்க ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க. அதே மாதிரி நல்ல பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சுகமான வாழ்க்கை அமையிறது, நல்ல வசதியோட வாழக்கூடிய விஷயம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு போக கிரகம், அதனால நல்ல ஒரு லக்ஸரியான லைஃப் அமையிறது. எப்பயுமே காதலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சுக்கிர புக்தி, சுக்கிரனோட அந்தரம் எல்லாம் இவங்களுக்கு கனெக்ட் ஆகக்குள்ள, திசையெல்லாம் கனெக்ட் ஆகக்குள்ள லைஃப் லாங் லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது காதல் பாவம் அப்படின்றதுனால ஸோ அந்த மாதிரியான எண்ணங்கள் இவங்க மனசுக்குள்ள இயற்கையாக இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. மேம்போக்கா ஸ்மார்ட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லலாம் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க. அதே மாதிரி நல்ல அறிவாற்றல் இருக்கும். பட் ஆனால் இவர்களுடைய முயற்சிகள் அப்படின்றது கம்மியாக இருக்கும். லைஃப் பார்ட்னர் கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறது, குழந்தைங்க கிட்ட நல்ல ஒரு பாசமாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, கேட்டதை வாங்கி தர்றது, ஸோ இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். என்னுடைய மருமகன் இருந்தாலும் சரி, மருமகள் இருந்தாலும் சரி, ஸோ அவங்கள நல்லா நேசிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே நேசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லார் மேலேயுமே ஒரு அன்பு இருக்க தான் செய்யும் இவங்களுக்கு.